ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பற்களின் வெண்மையாக்கும் ஒரு சில இயற்கை பொருட்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஒருவருக்கு அழகே பற்கள் தான் என சொல்லலாம். ஒருவரின் அழகை அதிகரித்து காட்டும் பற்கள் மஞ்சள் நிறத்தில் இருந்தால் அது அவர்களை அழகாக காண்பிப்பதற்கு மாறாக மஞ்சள் நிற பற்கள் ஒருவரின் மீது உள்ள மதிப்பையும் குறைக்கும். ஆகவே ஒவ்வொருவரும் தங்கள் பற்களை வெள்ளையாகவும் வாயை துர்நாற்றமின்றியும் பராமரிக்க வேண்டியது மிகவும் அவசியமான ஒன்றாகிறது. அதற்கு தினமும் ரெண்டு முறை பற்களை துலக்குவதுடன் பற்களை வெண்மையாக்கும் ஒரு சில இயற்கை பொருட்களை கொண்டு பற்களை பராமரிக்க வேண்டும். அது மட்டுமின்றி காபி, டீ, சிகரெட் போன்றவற்றை அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்வதை தவிர்க்க வேண்டும். இங்கு பற்களில் உள்ள மஞ்சள் கரைகளை போக்க உதவும் மற்றும் பற்களில் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் சமையலறை பொருட்கள் பின்வருமாறு பட்டியலிடப்பட்டுள்ளன. அதன்படி தவறாமல் செய்து வந்தால் பற்களை வெண்மையாக வைத்து கொள்ளலாம். முதலாவதாக பார்க்க போவது ஆரஞ்சு பழத்தின் தோல். இரவில் படுக்கும் பொழுது ஆரஞ்சு பழத்தின் தோலை கொண்டு பற்களை தேய்த்தும் மறுநாள் காலையில் பற்களை கழுவ வேண்டும். இதனால் ஆரஞ்சு பழத்தின் தோலில் உள்ள வைட்டமின் சி மற்றும் கால்சியம் பற்களில் உள்ள மஞ்சள் நிற கரைகளை நீக்கி பற்களின் வலிமையை அதிகரிக்க செய்கிறது. இரண்டாவதாக பார்க்க போவது ஸ்ட்ராபெரி. ஸ்ட்ராபெரியில் வைட்டமின் சி வளம் நிறைந்துள்ளது. இயற்கையாகவே அவை பற்களில் உள்ள மஞ்சள் கரைகளை போக்கும். அதற்கு ஸ்ட்ராபெரியை அரைத்து பேஸ்ட் செய்து அதை கொண்டு தினமும் இரண்டு முறை பற்களை தேய்த்து வந்தால் பற்கள் பளிச்சென்று மாறும். மூன்றாவதாக பார்க்க போவது எலுமிச்சை பழம். எலுமிச்சையில் உள்ள ப்ளீச்சிங் தன்மையால் அவை எத்தகைய கரையையும் நீக்க வல்லது. அதற்கு எலுமிச்சை சாற்றில் சிறிது உப்பு சேர்த்து அதை கொண்டு பற்களை தேய்த்து இரண்டு நிமிடங்கள் ஊற வைத்து நன்கு கழுவ வேண்டும். இதன்படி இரண்டு வாரங்களுக்கு தினமும் இரண்டு முறை செய்து வந்தால் பற்கள் வெண்மையாகும். நான்காவதாக பார்க்க போவது உப்பு. தினமும் பற்களை துலக்கும் பொழுது பேஸ்டில் சிறிது உப்பு தூவி பற்களை துலக்கினால் பற்களில் உள்ள கரைகள் நீங்கும். ஆனால் அளவுக்கு அதிகமாக அழுத்தி தேய்த்தால் பற்களில் உள்ள எனாமல் மற்றும் ஈறுகள் பாதிக்கப்படும். ஐந்தாவதாக பார்க்க போவது துளசி. துளசி இலையை வெயிலில் சில மணி நேரம் உலர வைத்த பின் அதனை பொடி செய்து அதனை தினமும் பேஸ்டுடன் சேர்த்து பற்களை துலக்கி வந்தால் மஞ்சள் கரைகள் அகலும்.
ஆறாவதாக பார்க்க போவது ஆப்பிள். தினமும் ஒரு ஆப்பிள் சாப்பிட்டு வந்தால் உடல் ஆரோக்கியத்தை மட்டுமின்றி பற்களையும் வெள்ளையாக பளிச்சென்று வைத்து கொள்ளலாம். அதே போன்று கேரட், வெள்ளரிக்காய் போன்றவற்றை சாப்பிட்டு வந்தால் பற்கள் வெள்ளையாகும். இறுதியாக பார்க்க போவது சாம்பல். அக்காலத்தில் சாம்பல் கொண்டு பற்களை துலக்கி வந்ததால் தான் என்னவோ நம் பாட்டி தாத்தாவின் பற்கள் ஆரோக்கியமாகவும் வெள்ளையாகவும் இன்று வரை உள்ளது. ஆகவே இத்தகைய சாம்பலை டூத்பேஸ்டுடன் சேர்த்து பற்களை தினமும் ரெண்டு முறை துலக்குங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.